Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்பவே வயதான மாடுகளை எப்படி பராமரிக்கிறதுங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட கறவை மாடுன்னு பார்த்தோம்னா இப்போ மொத்தமாக ஒரு மூணு மாடுகள் இருக்குது. அந்த மூணு மாட்டில் இங்கே காட்டுறேன்ல இந்த ரெண்டு மாடு தான் ரொம்பவே கொஞ்சம் வயசான மாடுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு மாடுகளும் நம்ம கட்டுத்தரையிலேயே கண்ணுக்குட்டியாக பிறந்து வளர்ந்து பெருசான மாடுகள் தான். அப்பா கிட்ட வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது இந்த மாடுகள். விற்க சொன்னால் வந்து விற்கவே மாட்டாங்க. இருக்கட்டும்டா இருக்கட்டும்டா அப்படின்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மாடுகளை எல்லாத்தையும் நம்ம அப்பா தான் வந்து ரெகுலராக பராமரிக்கிறது. அதனால வந்துட்டு அப்பா வந்து இந்த மாடுகள் கூட ரொம்பவே அட்டாச்சாக இருப்பாங்க. பொதுவாக இந்த மாதிரி வயசான மாடுகளை நம்ம பராமரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மாடுகளுக்கு வந்து அடிக்கடி நோய் வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் போக கண்ணு போடுற சமயத்தில் ரொம்பவே காம்ப்ளிகேஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு வயதான மாடுகளை பராமரிக்கிறது கொஞ்சம் சவாலான ஒரு விஷயம்தான். இதில் முதன்மையாக நம்ம பார்க்குற ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா கால்சியம் சத்து குறைபாடு தான் நண்பர்களே. மாடுகள் சொல்லியிருப்பாங்கல்ல, சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாடு படுத்துருச்சு ஆனால் எந்திரிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம மாட்டுக்கு வந்து கால்சியம் ஊசி போடுவாங்க. அதுவும் போக வந்து மாடு தண்ணி குடிக்கும் போது அந்த தண்ணியில் இந்த மாதிரி வந்துட்டு மினரல்ஸ், அதாவது நம்ம கடையில் போய் கேட்டாலே தெரியும், கால்சியம் டானிக் கொடுங்கன்னு சொன்னாலே வந்துட்டு ஒரு கேன் நிறைய ஒரு ஏழு லிட்டர் can அஞ்சு லிட்டர் கேனில் கொடுப்பாங்க. இப்போ நான் அந்த மாதிரி தான் ஒரு கேன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மொத்தம் ஒரு ஏழரை லிட்டரு. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது, என்னென்ன calcium, phosphorus, vitamin D, vitamin B இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதனால வந்து மாடுகளுக்கு தண்ணி குடிக்கும் போது அதோடைய தாளியில இது கொஞ்சம் நம்ம கலந்து விட்டோம்னா மாடுகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும். இதுலயே பார்த்தீங்கன்னா என்னென்ன அளவுல கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெரிய மாடு இல்லை எரும மாடா இருந்ததுன்னா நூறு மில்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணுக்குட்டியா இருந்தாலோ இல்லை வந்துட்டு ஆடுகளா இருந்தாலோ அதுக்கு வந்து இதை விட கம்மியாக கொடுக்கணும். அந்த அளவுகள் எல்லாமே இந்த கேன்லேயே எழுதியிருக்குது. பொதுவாக இந்த மாதிரி கொஞ்சம் வயசான மாடுகள் நாங்கள் பார்த்த வரைக்கும் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தோம்னா வந்துட்டு மாடு செனையாக இருக்கும்போது வந்து கொஞ்சம் நல்லா தெம்பாக இருக்கும், நல்லா வந்து ஊட்டச்சத்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம பால் நிறுத்துவோம் இல்லை, மாடு செனையானதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் டைமில் வந்து நம்ம பால் நிறுத்துவோம் இல்லை, அதுலேருந்து கண்ணு போடுற வரைக்கும் மாடு வந்து நல்லாவே வந்துட்டு ஓரளவுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும் மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும். நடத்த கூட்டிகிட்டு போனால் கூட நல்லா வேக வேகமாக நடக்கும், படுத்து எந்திரிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கண்ணு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது டோட்டலாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பர்டிகுலராக பார்க்கும்போது இந்த வயசான மாடுகளில் சில டைம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மாடு கண்ணு போடுற டைம்ல வந்து படுத்துது, கண்ணு போட்டதுக்கு அப்புறம் கண்ணுக்குட்டி எந்திரிச்சுக்கிச்சு, ஆனால் மாடு எந்திரிக்கவே மாட்டேங்குது, படுத்தே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கால்சியம்னால ஏற்படுற ஒரு குறைபாடுனால ஏற்படுற ஒரு பிரச்சனை தான். அதனால வந்து நம்ம வெட்டினரி டாக்டரை கூப்பிட்டு அந்த டைம்ல கால்சியம் இன்ஜெக்ஷன், டானிக் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து மாடு கொஞ்சம் வந்துட்டு அந்த கால்சியம் சத்தை அதிகப்படுத்துறதுனால மாடு வந்து கொஞ்சம் எந்திரிக்கிறதுக்கு நல்லா வசதியா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா வயசான மாடுகள் வந்துட்டு கால் கொழாம்பு, அதாவது அடிபாதம் சொல்லுமில்ல நண்பர்களே, அது ரொம்ப தேஞ்சு போயிடும். அதனால வந்து மாடுகள் சின்னதாக ஒரு கல்லு குத்துனா கூட தாங்காது. அதனால நடக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படும், நொண்டி நொண்டி நடக்கும்.
அதே மாதிரி மாடு கண்ணு போட்டதுக்கப்புறம் செத்த போடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மாட்டு வயிற்றுக்குள்ளே வந்து நஞ்சு கொடி இருக்கும், அது வந்து வெளியே வந்தாகணும். அது கண்ணு போட்டதுலேருந்து ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டு அது போடணும். சில மாடுகள் வயசான மாடுகளில் இந்த பிரச்சனை அடிக்கடி வரும். கண்ணு போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஒரு நாள் ஆகி கூட வந்துட்டு உள்ளே இருக்கிற நஞ்சு கொடி வந்துட்டு வெளியே வராமல் பிரச்சனை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்த்துக்கிட்டு வர நண்பர்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும், நம்ம காட்டியிருக்கிற இந்த கருப்பு மாடும் அந்த வெள்ளை மாடும் தான் நம்மக்கிட்ட ரொம்பவே வயசான மாடுகள். இந்த மாட்டுக்கு ஏற்கனவே அடிக்கடி நிறைய உடல் உபாதைகள் வந்திருக்கிறத நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். குறிப்பாக நம்ம வெள்ளை மாட்டுக்கு வந்துட்டு அடிக்கடி முட்டி வீங்குற நோய் பிரச்சனை தாக்குதல் அதிகமாக இருக்குது நண்பர்களே. முன்னாடி கால் முட்டி ரெண்டும் வந்து நல்லாவே வீங்கி போயிடும். அந்த டைமில் மாடு படுக்கிறது எந்திரிக்கிறதுல வந்துட்டு ரொம்பவே சிரமம் ஏற்பட்டுரும். நிறையா டைம் வந்து டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டு ஊசி போட்டு தான் இப்போ ஓரளவுக்கு மாடு நல்லா இருக்குது. இப்போ அந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரியாக இருக்குது. அதே மாதிரி இந்த கருப்பு மாடும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கண்ணு போட்டது. கண்ணு போட்டதுக்கு அப்புறம் மாட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஜீரண கோளாறு கோளாறு ஏற்பட்டுருச்சு நண்பர்களே. மாடு சாப்பிட்டது சரியானபடி ஜீரணம் ஆகலை. மாடு வந்து சாப்பிட தீனியே எடுக்காம அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நாங்கள் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து இதுக்கான செலவுகளும் நம்ம வந்து நிறையா பண்ண வேண்டியது இருக்கும் வயசான மாடுகளை பராமரிக்கும் போது. நம்ம தோட்டத்துக்கு ரெகுலராக வர வெட்டினரி டாக்டர் வந்து நம்மக்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், இந்த மாதிரி வயசான மாடுகளை வந்து ரொம்ப நாளைக்கு வச்சிருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுப்பாரு. அவர் சொல்கிறபடி பார்க்கும்போது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா வந்துட்டு மாடு ஒரு அஞ்சு தடவை கண்ணு போட்டுச்சுன்னா ஆறாவது தடவை செனையானதுக்கப்புறம் செனை பேரில் வந்து மாடை வித்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எங்களுக்கு கொடுத்தாரு. பெரும்பாலும் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி வயசான மாடுகளை வந்துட்டு பாலை ஃபுல்லாக கறந்துட்டு கடைசியில் வந்து நம்ம விற்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா இது அறுப்புக்கு தான் ஓட்டிக்கிட்டு போவாங்க, கொண்டு போய் கசாப்பு போடுறதுக்கு தான் கொண்டு போவாங்க. அது நமக்கு வந்து ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். என்னதான் நம்ம மாடுகளை வந்து வியாபார நோக்கத்துக்காக தான் வந்து நம்ம வந்து வளர்க்குறோம், பால் கறந்து பாலை வியாபாரத்துக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் வந்து மாடுகளை இந்த மாதிரி கடைசி நேரத்தில் விற்று அதை கொண்டு போய் அறுக்க தான் கொண்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மாட்டை கொடுக்கும்போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது நிறையா பேர் நான் அவங்களுடைய வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணியிருக்க ஒரு பிரச்சனை தான். எங்கள் அப்பாலாம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. சாதாரணமாக ஒரு கண்ணுக்குட்டியை விற்றா கூட அதை தொடவி தொடவி நம்ம வளர்த்தனே, இப்போ இதை விற்றுட்டோமே அப்படின்னு வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் சோர்ந்து போய் தான் இருப்பாங்க. ஆனால் இதுவே மாடு ரொம்ப வயசாகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு தடவை கண்ணு போட்டதுக்கப்புறம் ஆறாவது தடவை மாடு செனையின் பேரில் நம்ம விற்கும் போது நமக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த மாடு யாராவது ஒருத்தர் வளர்க்குறதுக்காக தான் வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து மாடை நம்ம கட்டுத்தரையிலிருந்து அனுப்பி வைக்கும் போது மனசுக்கு கஷ்டம் வந்து கம்மியாக இருக்கும். சில பேருக்கு தோணும், என்னடா மாடை விற்கிறதுக்கெல்லாம் போய் இவ்வளோ கஷ்டப்படுற அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்துட்டு மாடு வளர்க்குறவங்களுக்கு தான் இதை பற்றி தெரியும். அதாவது பக்கத்துலேயே நம்ம ஒரு குழந்த மாதிரி அதை டெய்லியும் பராமரித்து வளர்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு நாள் அதை விற்று நம்ம கட்டுத்தரையில் கொண்டு வந்து ஒரு லாரி கொண்டு வந்து ஏற்றிக்கிட்டு போகும்போது அது நம்மளை பார்க்கும், திரும்பி பார்க்கும். அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அந்த கஷ்டம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு எங்கள் அப்பா அடிக்கடி அந்த உணர்வுகளை வந்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம வயசான மாடுகளை பராமரிக்கிறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுறோம். என்ன தான் வந்து புண்ணாக்கு தவிடு டெய்லியும் எல்லா மாடுகளுக்கும் கொடுக்கறத கொடுத்தாலும் இந்த மாதிரி வந்து மினரல்ஸ், அதாவது மாடு வயசான மாடுகளுக்கு வந்து உடம்புல வந்து கால்சியம் இந்த மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம தனியாக சப்ளிமெண்ட் வாங்கி தண்ணி குடிக்கும்போது அந்த தாளியில் கலந்து விடுறது ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறோம்.
நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், உங்ககிட்ட இந்த மாதிரி வயசான மாடுகள் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாடுகளுக்கு வந்துட்டு என்னென்ன முறையான பராமரிப்பு முறைகளை பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இது வந்து நம்ம சேனலில் இருக்கிற மற்ற நண்பர்களுக்கும் எனக்கும் வந்து ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் நண்பர்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் subscribe பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் subscribe பண்ணி விடுங்க. Subscribe பண்ணீங்கன்னா வந்துட்டு அது நமக்கும் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு. அதே மாதிரி நம்ம வெட்டினரி டாக்டர் இன்னொரு ஆலோசனையும் கொடுத்தாரு. நீங்கள் ஹெச்எஃப் மாடுகள் வளர்க்கறதுக்கு பதிலாக வந்து ஜெர்சி மாடுகள் வளருங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னு பார்த்தோம்னா சின்னதாக ரெண்டு மாடு மூணு மாடு வச்சிருக்கிறவங்க வந்துட்டு பராமரிப்பு செலவு வந்துட்டு ஹெச்எஃப் மாடை கம்பேர் பண்ணும்போது ஜெர்சி மாட்டுக்கு வந்து கம்மி அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் ஒரு விதத்தில் சரிதான் நண்பர்களே. ஏன்னா ஹெச்எஃப் மாடுகள் வந்துட்டு உருவத்தில் கொஞ்சம் பெரிய மாடுகளாக இருக்கும். அதனால வந்துட்டு மாட்டுக்கு தேவையான செலவுகளும் அதிகமாகும், தீவன செலவுகளும் அதிகமாகும். ஆனால் பால் அதிகமாக தான் கறக்கும். இருந்தாலும் பாலோடைய ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற ஃபேட் வந்து கம்மியாக இருக்கும். இதுவே ஜெர்சி மாடு வந்துட்டு உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் வந்துட்டு பால் கம்மியாக தான் கறக்கும். ஆனால் பாலோடைய ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். கம்பேர் பண்ணும்போது வந்து ஹெச்எஃப் மாடுகளையும் ஜெர்சி மாடுகளையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஜெர்சி மாடோடைய பாலோடைய ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால வந்துட்டு உங்களுக்கு ஆவரேஜில் பார்க்கும்போது வந்து கரெக்டாக இருக்கும் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை subscribe பண்ணுங்க. Thank you.